லவ் பண்ணால் உண்மையாக இருப்பான், உண்மையிலேயே உண்மையாக இருப்பான். மற்றவங்கெல்லாம் எப்படியோ, ஆனால் இவங்க ஹானஸ்ட் த மேக்ஸ் உண்மையாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை கடந்த ஒன் மந்த்தாக நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம்னா, பணம் அப்படின்னு ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருந்தது, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்த்தே ஒரு மாதம் ஆகுது. ஆக்சுவலி இதுதான் ஐநூறுரூவா தாளா, ஓஹோ நான் இதை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏண்டா இவ்வளோ பஞ்சத்தில் இருக்கியா? ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் மறையும் பொழுது பண விஷயத்தில் ரொம்ப டைட்டு. இந்த தான்ப்பா முன்னாடி ஒரு ரெண்டு இடம் இருக்குது, அது விற்று கொடுத்தீங்கன்னா ஒரு கமிஷன் வேணால் ப்ரோக்கரேஜ் வாங்கிக்கப்பா. இந்த ரெண்டு இடம் ரெண்டு இடங்கிறது ரெண்டு கோடி, அது விற்றோம்னா டூ டூ பர்சன்ட் கணக்கு வச்சா கூட ரெண்டு ரெண்டு நாலு லட்சம் வந்துடும். அடுத்த நாள் காலையில் எவனோ ஒருத்தன் வந்து ஓகே புக் பண்ணி வாங்கிடுவான். நம்ம நேரம் யாரோ யார் பெத்த பிள்ளையோ நமக்கு நாலு லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். உலகெங்கிலும் இருக்கும் மாயம் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முக்கியமான விஷயமாக ரெண்டு பயிற்சி நம்ம எப்பயுமே சொல்லுவோம். ஒன்று குரு பயிற்சி, ஒன்று சனி பயிற்சி. அவ்வகையில் இந்த குரு பயிற்சி அடுத்த வருஷம் மே மாதம் வருகிறது, அதை விட்டுருங்க. இப்போது அதிச்சார குரு பயிற்சி, அதாவது அடுத்த வருஷம் நடக்க போகிற குரு பயிற்சிக்கு ஒரு முன்னூட்டமாக இப்போ ஒரு ப்ரீபோண்ட் ஆக்டிவிட்டியாக வர அக்டோபர் எட்டுலேருந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் ஒரு அதிச்சார குரு பயிற்சி, மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த கடகத்திற்கு வருகின்ற குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்னு பார்க்குறோம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, கடகத்தில் தான் குரு பகவான் உச்சம். இந்த பன்னிரெண்டு ராசிகளில் கடகத்தில் தான் உச்சம். உச்சம் பெற்ற இந்த குரு பகவான் என்னென்ன நற்பலன்களை தரப்போகிறார். ஸோ அவருக்கு ஐந்து ஏழு ஒன்பதுன்னு மூணு பார்வை இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் வீடு வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் கார் வாங்க போகிறீங்க, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, I love you all. இந்த விருச்சிக ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இவர்களைப் போல ஒரு நல்லவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. லவ் பண்ணால் உண்மையாக இருப்பாங்க, உண்மையிலேயே உண்மையாக இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் எப்படியோ, ஆனால் இவங்க ஹானஸ்ட் த மேக்ஸ் உண்மையாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகிறது? ரெண்டு ஐந்து கூடியவன் எட்டாம் இடத்தில் மறைந்து, அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை கடந்த ஒன் மந்த்தாக நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம்னா, பணம் அப்படின்னு ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருந்தது, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்த்தே ஒரு மாதம் ஆகுது. ஆக்சுவலி இதுதான் ஐநூறுரூவா தாளா, ஓஹோ நான் இதை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏண்டா இவ்வளோ பஞ்சத்தில் இருக்கியா, என்னப்பா பண்ணுறதுப்பா, கடை ஒரு நூறுரூவாய் கூட ஓட மாட்டேங்குதுப்பா. அந்த மாதிரி ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் மறையும் பொழுது பண விஷயத்தில் ரொம்ப டைட்டு. ஒரு நேரத்தில் சொல்லுவாங்க பாருங்கள் அந்த கதை, ஒருவர் நடந்து சென்றானாம், திடீரென்று சிங்கம் வந்ததாம், திடீரென்று அதிலிருந்து மாட்டி இந்த பக்கம் புலி வந்ததாம், உடனே ஒரு ஆற்று மேலே ஏறினானாம், கீழே முதலை வந்ததாம், அந்த மாதிரி மேலே ஜம்ப் பண்ணி குதிக்க போனானாம், மரத்திலிருந்து பாம்பு வந்ததாம். அந்த மாதிரி ஒரு கதைலாம் அந்த சும்மா குழந்தைங்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ பார்த்து இஎம்ஐ வந்ததாம், வீட்டை காலி பண்ண சொல்லிவிட்டார்களாம், இப்போ பார்த்து குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமாம், அந்த மாதிரி. டேய் நான் இப்போ ஏதாவது செய்கிறோம், அஞ்சுமே முக்கியம். குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலைன்னா வெளியே நிறுத்திடுவாங்க, வீடு இது கட்டலைன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவானுங்க, இஎம்ஐ கட்டலைன்னா வாசலில் வந்து டெய்லி வந்து என்னென்னமோ கேட்குறான், கல்லை கொண்டு எறிகிறான், அவனுக்கு அடித்து கொடுத்தே ஆகணும். இப்போ இந்த நாலு பேரையும் வச்சு எப்படா சமாளிக்க போகிறோம் தெரில. அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கே லாக் ஆகுறாங்க அப்படின்னா பண விஷயத்தில் சுத்தமாக ட்ரை. அப்போது ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது முக்கியமான ஃபஸ்ட்டு கையெழுத்து என்ன போடுறாருன்னா பணம் வர பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால். ஆ ஆ எப்படி எனக்கு தான் வேலையே இல்லையே, அப்புறம் எப்படி எனக்கு காசு வரும்? இங்கே பாருங்கள், வேலை இல்லாதவர்களுக்காக இந்த பதிவு இல்லை, நான் வேலையில் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு சொல்கிறேன். வேலை இல்லைன்னா இப்போ வேலை கிடைக்கும், இப்போ தான் அதுவே உங்களுக்கு ஒரு செல்வம் மாதிரி தான், புரியுதுங்களா? ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அப்படி வச்சுக்கிங்க. நீங்கள் ஏதோ ஒரு உத்தியோகங்கிறது கூட ஒரு லட்சுமி தானேங்க. இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது சகல சௌபாகியமும் கிடைக்கிறது, உங்கள் வாழ்க்கை அடுத்த பரிணாமத்திற்கு செல்லுகிறது. சாதாரண சுந்தரேசனாக இருந்தனா ஜாவா சுந்தரேசனாக மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப் அதிகமாக ஹெலிகாப்டர் வாங்கிடுவீங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம நம்ம ஊர்லேயே நம்ம திடீர்னு என்னடா பயந்துட்டாங்க, இருடா பொறுமையாரு, திடீர்னு ஒன்று பார்க்குறாங்களா பயப்படுவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு ஊரில் போய் இறங்கினோடனே ஏன்னா நம்ம கணக்கு புலமாவனா அப்படிங்கிற மாதிரி அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்போ அவர் பேர் மிஸ்டர் சொக்கலிங்கம். ஓ, மிஸ்டர் சொக்கலிங்கமா நீங்கள்? அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் போது நம்மளை நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். என்னன்னா நம்மளை பார்த்து இவ்வளோ தூரம் என்ன ஆளே மாறிட்டீங்க, கெட்டப்பே மாறிடுச்சு, அந்த மாதிரி ஆளே மாறிடுவீங்க டோட்டலாக. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. இப்போ நான் சொல்லும் போதெல்லாம் சார் சும்மா அளந்து விடாதீங்க சார், இதெல்லாம் நடக்கிறேன்னு நம்பிக்கை கூட கிடையாது சார் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் போது உங்களுக்கு வாய்ப்பை தருவார், உழைக்கிற வாய்ப்பை தருவார். அதாவது சில நேரங்களில் இருக்கும் அந்த தான்ப்பா முன்னாடி ஒரு ரெண்டு இடம் இருக்குது, அது விற்று கொடுத்தீங்கன்னா ஒரு கமிஷன் வேணால் புரோக்கரேஜ் வாங்கிக்கப்பா, அந்த ரெண்டு இடம் ரெண்டு இடங்கிறது ரெண்டு கோடி, அது விற்றோம்னா டூ டூ பர்சன்ட் கணக்கு வச்சா கூட ரெண்டு ரெண்டு நாலு லட்சம் வந்துடும். அடுத்த நாள் காலையில் எவனோ ஒருத்தன் வந்து ஓகே புக் பண்ணி வாங்கிடுவான். நம்ம நேரம் யாரோ யார் பெத்த பிள்ளையோ நமக்கு நாலு லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். இந்த மாதிரி இதெல்லாம் கூட நடக்கும் சார். வாழ்க்கையில் குரு பகவான் தரணும்னு நினச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவார், நேரடியாக வராமல் அப்படி மறைமுகமாக வந்து தருவார். அப்படி நடந்துடும். ஒன்பதாம் இடத்துலேருந்து முதல்ல ஐந்தாம் பருவே உங்கள் உடம்பை தான் பார்க்குறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஹெல்த்தை தான் பார்க்குறார். ஹெல்த்து நல்லா தெம்பாக போகுது, பாசிட்டிவான ஆட்டிடியூட் வரப்போகுது. இந்த வாழ்க்கை விரக்தியில் இருந்தவங்களாம் சரியாக போகிறீங்க. சென்றது இனி மீளாது. உங்களை விட்டு விட்டு போனவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. போனால் போகிறான் போடா, வேலை போயிடுச்சா போனால் போடான் போங்க, இப்போ ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. இவ்வளோண்டு உயிர் நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளோதான். நம்ம இதுக்கு ஒரு கேரண்டியே கிடையாது, உயிருக்கே கேரண்டி கிடையாது. நம்ம போயிட்டு ச தேவையில்லாமல் வாங்கின கேமராவுக்கு கேரண்டி இருக்கான்னா அவனை பிடிச்சி அவ்வளோ நேரம் சண்டை போட்டுட்ருக்கோம். எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கே கேரண்டி கிடையாது. இது இதை நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே உணர ஆரம்பிக்கும் போது நம்ம இது வரைக்கும் போட்ட சண்டையெல்லாம் சும்மா தான் சண்டைங்கிறது உங்களுக்கு புரியும், அதுக்கு ஒரு ஏஜ் வரும். ஸோ ராசி குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லோரையும் ரசிக்க தோன்றுகிறது. ஆமாம் சார், இப்போயே அப்படி தான் தோணுது. நான் அதை சொல்ல, நான் பொதுவாக சொல்கிறேன். ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவாக வாழ்க்கையை வாழ தோன்றுகிறது. ஜிம்முக்கு போகணும், நைல லைஃப் ஸ்டைலை மாற்ற போகிறேன் போன்ற எண்ணங்கள்லாம் வேணால் பாருங்கள். இந்த நவம்பர் மாதம் அப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறிடும். பாசிட்டிவான ஆட்டிடியூடு, ஒரே உங்களுடைய காலில் எந்திரிச்சு எக்ஸசைஸு, அந்த மாதிரிலாம் காலில் எந்திரிச்சு சுண்டல் சாப்பிட்டு வாக்கிங் போகிறது, அந்த மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலே மாற்றிடுவீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்போ ஐந்தாம் இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வையாக குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்க குழந்தையை பார்த்துறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ஆக விருச்சிகராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த குரு பயிற்சி ஆஹா ஓஹோ என்று இருக்கிறது, பிரமாதம். பொதுவாகவே இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுதுங்க. காரணம் என்னவென்றால், ஒரு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா தான் அம்மா தான் அப்பா யாருங்கிறத சொல்கிறா. அப்பா யா என்ன பண்ணுறார், இவர் தான் இப்போ உன் குருன்னு நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இந்த குரு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாருன்னா இவர் தான் உனக்கு கடவுள்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதனால தான் குருங்கிற ஸ்தானம் அவ்வளோ பெரிய ஸ்தானம். அப்போ இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை ஜோதிட சாஸ்திரத்திலே தங்கத்திற்கு அதிபதி, பொன்னார் மேனியன் என்று அழைக்க தங்கத்திற்கு அதிபதியாக குருவை சொல்லுகிறார்கள். இந்த குரு பகவானுடைய அருள் எப்பொழுதுமே குரு வந்து சந்திரனுடைய வீட்டிற்கு செல்லும்போது குரு சந்திர யோகம் என்பது உண்டாகிறது. இந்த அதிச்சார பயிற்சி எல்லாரும் வெறும் அதிச்சார பயிற்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனால் ரெண்டு மூணு யோகம் இருக்கிறது. குரு பகவான் சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால் அது குரு சந்திர யோகம். அந்த நேரத்தில் சந்திரன் உச்சம் சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார். அதே உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அங்கே இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். இது என்ன குரு மங்கள யோகம், குருமங்கள யோகம். அப்படி அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு லேண்டெல்லாம் வாங்கி தரப்போகிறார், நிறைய பேருக்கு வீடு கட்டுற கனவுகள்லாம் நிறைவேறப் போகிறது. அதே நேரத்தில் குரு பகவான் சொல்லாத தகவல் இதெல்லாம். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக மீனத்தை பார்த்து விடுகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனியை பார்க்கிறார். எனது வக்கர சனியை வக்கர சனியை பார்க்கும் பொழுது குரு பகவான் என்ன தருகிறார்? அந்த வக்கர சனி நல்ல யோக சனியாக மாறிவிடுகிறார். இந்த யோக சனியாக மாறிவிட்ட இந்த வக்கர சனியால் என்ன ஏற்படுகிறது? அந்த சனி பகவான் உங்களுக்கு பரிபூரண பலன்களை அள்ளித்தரப்போகிறார். இது வரைக்கும் ப்ராப்ளமாக இருந்தது. அது எப்போ டிசம்பர் மாதம் தான் வக்கர நிவர்த்தி அடையும். ஆக இந்த அதிச்சார குரு பயிற்சி குரு சந்திர யோகத்தை அழைத்து வருகிறது, கூடவே குருமங்கள யோகத்தை அழைத்து விடுகிறது. அதே மாதிரி குரு சனியை பார்த்து வக்கர சனிக்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த மூன்று பெரும் பலன்களை கொண்டு செயல்படுகிறது. நிறைய பேருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக போக போகுது. நிறைய பேருக்கு நான் கல்யாணம் ஆக போகுது. முக்கியமாக இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே தொழிலும் பிஸ்னஸும் பணமும் டெவலப் ஆக போகிறது. குரு வந்து அதனால தான் இது நோட்டபுள் பாயிண்ட் ஆக போகிறோம். பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் டெம்பிளுக்கு போங்க. ஆலங்குடி, கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கவங்க ஆலங்குடிக்கு போங்க. அல்லது சென்னையில் இருக்கிறவங்க ஸ்ரீ திருவலியதாயம்னு பேர். திருவலியதாயம்ங்கிறது இங்கே பாடியில் இருக்குது. பாடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய டெம்பிளுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை மாலை போட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று வழிபடுங்கள். திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு வந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் மஞ்சள் கலர் வாழைப்பழம் கொடுத்து அந்த பசுமாட்டுக்கு தினசரி ஃபுட்டு கொடுங்க. அது குரு பகவானுக்கு கொண்ட கடலை மாலைன்னு பேர். அந்த கொண்ட கடலையில் சுண்டல் பண்ணி சாதுக்கள்லாம் இருக்காங்க பாருங்கள், பெரியவர்கள். ஏதாவது திருவண்ணாமலையில் கிரி பௌர்ணமி கிரிவலம் வருவாங்க, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் சாதுக்களுக்கெல்லாம் சுண்டல் மாதிரி கொடுங்க. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வாருங்கள். ஸ்ரீமடத்தில் வந்து பூஜை பண்ணிக்கோங்க, ஹோமம் பண்ணிக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி பண்ணித்தரேன். உடனே கூப்பிடுங்க. உங்களிடம் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.